Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மங்காத செல்வம் தரும் வாராகி அம்மனுடைய மந்திரங்களை பார்க்க போறோம். இந்த குறிப்பிட்ட மந்திரங்களை நம்ம பிரயோகம் பண்ணிக்கிட்டு வரும் பொழுது நமக்கு மங்காத செல்வம் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இந்த வாராகி அம்மனை பெரும்பாலும் நிறைய பேர் வழிபட்டுட்டு வரோம். அதனால இவங்களுடைய பத்தின விஷயத்தை அதிகமா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நம்ம பார்க்க போறது வாராகி அம்மனுக்கு ரொம்ப பிடித்தமான மந்திரங்கள். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அந்த அம்பாள் நமக்கு ஓடி வந்து உதவி செய்வாங்க அப்படின்ற அர்த்தம் இருக்கு. இப்ப லலிதா சகஸ்ர நாமம் பாராயணம் பண்றவங்களுக்கு கண்டிப்பா தெரியும், வாராகி வீரிய நந்திதாயே நமக அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்போ அவங்க ரொம்ப வீரியம் மிக்கவங்க. இந்த அம்பாலை நம்ம வழிபடும் பொழுது நம்ம வாழ்க்கையில தைரியம், அடுத்தது நம்ம கம்பீரமா வாழக்கூடிய சூழ்நிலையை இந்த வாராகி அம்மன் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி இவங்க துடியான தெய்வம் சொல்றாங்க. துடியான தெய்வம் அப்படின்னு சொன்னா பக்தர்களுடைய கஷ்டத்தை இன்னல்களை போக்குறதுக்காக துடிச்சு எழுந்து ஓடி வருவாங்களாம். அதனாலதான் இந்த அம்பாளுக்கு துடியான தெய்வம் அப்படின்ற சிறப்பான பெயரும் இருக்கு. இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த வாராகி மந்திரங்களை நம்ம சொல்லி நம்ம அவங்கள தொழும் பொழுது வாழ்க்கையில நல்ல திருப்பங்களை தருவாங்க வாராகி அம்மன் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. மங்காத செல்வத்தை தந்து காத்தருளும் தேவி இந்த வாராகி அம்மன். இப்போ இந்த வாராகி அம்மனை நேர்ல காண்றதுக்காக உதவி செய்யக்கூடிய வாராகி மாலை அப்படின்ற பாமாலையை பத்தின வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். அதுக்கான வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதையும் நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வாராகி அம்மனை வணங்குறதுக்கும் இந்த வாராகி மாலை என்ற பாமாலையை படிக்கிறதுக்கும் வாராகி அம்மனுடைய உத்தரவு கிடைக்கணும் அப்படின்ற அர்த்தம் இருக்கு. இந்த வாராகி அம்மனையும் இந்த வாராகி மாலையையும் யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் நெருங்க முடியாது. நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், நீங்க அதையும் செக் பண்ணி பாருங்க. இந்த வாராகி அம்மன் வலிமை மிக்கவள் அப்படின்ற விஷயம் இருக்கு. நமக்கெல்லாம் வலிமை கொடுக்கறவங்க அப்படின்ட்டு, வலிமை கொடுக்கறவங்க அப்படின்னு உடனே எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. நான் இப்போ யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். நான் ஹிந்தி ஃப்ரெஞ்சு டீச்சர் தான், ஆனால் யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். நான் யூடியூப் சேனல் வைக்கிறதுக்கும் நான் இந்த அளவுக்கு அதிகமாக பேசுறதுக்கான தைரியத்தை கொடுத்தவங்களும் இந்த வாராகி அம்மன். நான் இந்த மாதிரி அதிகமாக பேசக்கூடிய ஆளே கிடையாது. என் வேலை என்னவோ அதை மட்டும் தான் செய்வேன். கிளாஸ் எடுப்பேன், என் வேலையை பார்ப்பேன், அவ்வளோதான். இப்போ எப்போ இந்த வாராகி அம்மன் எனக்குள்ள வர ஆரம்பிச்சாங்களோ அதுக்கப்புறம் நான் அதிகமாக பேசுகிறேன் அப்படின்ற எனக்கு வாக்கு பலித்தத்தையும் கொடுத்தவங்களும் இந்த வாராகி அம்மன். நான் சொல்ற விஷயம் பலிக்குது அப்படின்ற விஷயத்தையும் பல பேர் சொல்லியிருக்காங்க. இந்த வாக்கு பலித்தத்தை கொடுத்தவங்களும் இந்த வாராகி அம்மன். வாராகி அம்மனை வழிபட்டா ஈரேழு உலகத்திலையும் நமக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க, அவங்க எல்லாம் நமக்கு வசமாயிடுவாங்க அப்படின்ற அர்த்தம். எதிரிகளே இல்லைன்னா எதிரிகள் அழிஞ்சிருவாங்கன்னு அர்த்தம் கிடையாது, வசமாவாங்க அப்படின்னு அர்த்தம். அவங்க அழிஞ்சு போய் நமக்கு ஒன்றும் வரப்போறதில்லை. அதனால நம்ம எல்லாரும் முன்னாடியும் நம்ம கம்பீரமா வாழறதுக்கான வாழ்க்கையை கொடுப்பாங்க இந்த வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மனுக்கு உகந்த தினம் பஞ்சமி திதி அப்படின்றது இருக்கு. இந்த பஞ்சமி திதியில அவங்கள விளக்கேத்தி அவங்களுடைய மூல மந்திரத்தை சொல்லி அவங்களுக்கு இனிப்பு நைவேத்தியம் வச்சு நம்ம வழிபடும் பொழுது சிறந்த பலன்கள் கிடைக்கும். உங்களால் முடிஞ்ச நைவேத்தியம் வைங்க, இல்லைன்னா மாதுளை முத்துக்கள்ல நீங்க தேன் கலந்து வைங்க. இந்த அடுத்தது பானகம் வைக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்துக்கும் வந்து அவங்க அடிமைனே சொல்லலாம். இந்த ரெண்டு விஷயத்த நீங்க வந்து பூஜையில வச்சு பயன்படுத்துனீங்கன்னா போதும், அந்த அம்பாள் நம்ம கூடியே ஓடியாந்து நம்ம குழந்தை மாதிரி சுத்தி சுத்தி வருவாங்க. இப்போ இந்த பாமாலையே வந்து ஏற்கனவே கொடுத்துருக்கேன். இப்போ வாராகி மூல மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் க்ளீம் உம்மத்த பைரவி வாராகி ஸ்வப்னம் டஹ டஹ ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக, சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வ வாக்சித் சச்சுர்முகயதி ஜிக்வாஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம் ஐம் க்ளம் டஹ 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 ஹும் அஸ்திராய பட்டு அப்படின்ற இந்த வாராகி மூல மந்திரத்தை சொல்லி நீங்க வாராகி அம்மனை வழிபடலாம். அடுத்தது இந்த வாராகி மந்திரத்தை நீங்க தினமும் பாராயணம் பண்ணிக்கிட்டு வந்தோம்னா சிறந்த பலன்கள் கிடைக்கும். இதே போல ஓம் வாம் வாராகி நமக, ஓம் வ்ரூம் சாம் வாராகி கன்னியகாயை நமக அப்படின்ற மந்திரத்தையும் நீங்க அன்றைய தினம் 108 தடவை சொல்லலாம். தினந்தோறுமுமே 108 தடவை ஜபிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தடைகள் அனைத்தும் விலகும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அடுத்தது நான் பெரும்பாலும் தினந்தோறும் என்னுடைய மனசுல ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய வாராகி மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, வாராகி அம்மனுடைய தனவசிய மந்திரத்தை நான் என்னுடைய வாழ்க்கையில இணைச்சி வச்சிருக்கேன். அதிகமா அப்படியே ரெகுலரா எந்த வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் அந்த மந்திரம் எனக்குள்ளேயே வந்து ஒரு ஓட்டம் போல ஓடிட்டு இருக்கும். அது என்னன்னு பார்த்தா ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வாராகி தேவியை நமக, க்ளீம் வராகமுகி ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷே ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை கேட்கும் பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த மந்திரம் தனவசியத்தையும் செல்வ சிறப்பான வாழ்க்கையும் அளிக்கக்கூடிய மந்திரம் அப்படின்ட்டு. வீட்டுல தனதானிய பெருக்கம் அதிகரிக்கும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கடன் தொல்லையிலிருந்து நீங்க மீண்டு வருவீங்க அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இதோட சேர்ந்து இன்னொரு மந்திரத்தையும் நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா வாராகி வந்து நான் என்னுடைய அப்பாவான பைரவருடைய மனைவி. அதனால நான் வந்து ஒரு மந்திரத்தை கஸ்டமைஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லலாம். எனக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிருக்கேன். ஆக்சுவலாக இந்த மந்திரம் உலும் வாராகிலும் உம்மத்த பைரவியும் பாதுகாப்பாம் ஸ்வாக அப்படின்னு வரும். நான் என்ன பண்ணியிருக்கேன், லும் வாராகிலும் உம்மத்த பைரவ பைரவியும் பைரவரையும் பைரவி கூட இணைச்சி வச்சு ரெண்டுத்தையும் சேர்ந்து சொல்லுவேன். இந்த மந்திரத்தை நீங்க தினமும் வந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல இந்த மந்திரத்தை சொல்லி வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்ப்புகள் வந்து விலகும், தடைகள் விலகும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. ஏன்னா இந்த காவல் தெய்வமா இருக்கக்கூடிய இந்த பைரவரும் இந்த பைரவும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த மந்திரத்தால உங்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. மங்கள காரியங்கள் அனைத்தையும் தருவாங்க, மங்காத செல்வங்கள் அனைத்தையும் வழங்குவாங்க அப்படின்ற விஷயமும் இந்த குறிப்பிட்ட மந்திரங்கள்ல இருக்கு. நான் இந்த மந்திரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.